அவர்களை அன்போடு அழைக்கிறோம் ஓம் சக்தி வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிட கலை கொஞ்சம் அமைதியா இருக்கணும் பேச்சை கேளுங்க சில இது படித்தது பிடித்தது சொல்ல போறேன் அனுபவம் சொல்ல போறேன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் நீங்க தெரிஞ்சிருக்கலாம் தெரியாமல் இருக்கலாம் தெரிஞ்சாலும் நன்றி தெல்லிட்டாலும் கேட்டுக்காங்க முதல்ல இ மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்களே இங்கே அமர்ந்திருக்கும் என் சொந்தங்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பகல் வணக்கம் இன்னைக்கு விசாக நட்சத்திரம் குரு குருனா முப்பது குருட சுக்ரன் சேர்ந்து இருக்காரு சுக்கரன் ஆறு கேது பார்க்கிறாரு ஏழு முப்பத்தி ஆறு முப்பது முப்பத்தாறு நாற்பத்தி மூணுக்குள்ள உட்காந்துருக்க மாட்டாங்க எண்ணி பார்த்துக்க சொல்லுது புரியுதா இதுக்கு நம்ம ஜாதகம் தேவையில்லை இன்னொன்னு இன்னைக்கு சந்திரனை எந்த கிரகம் பார்க்குதோ அவங்க தான் இங்க உட்கார்ந்து இருப்பாங்க குரு பார்க்குறாரு குரு நட்சத்திரம் சுக்கரன் சேர்ந்து பார்க்குறாரு சுக்கரன் நட்சத்திரம் கேது பார்க்குறாரு கேது நட்சத்திரம் சந்திரன் குரு வீட் தொலா வீட் சுக்கரன் வீட்டில் நட்சத்திரம் இவங்க தான் கொண்டு இருப்பாங்க ஒன்று லக்கண புள்ளியாக இருக்கும் நட்சத்திர புள்ளியாக இருக்கும் அல்லது இன்னைக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி அந்தரம் இதுதான் சம்பந்தப்படும் இது உண்மையா இல்லையா யோசிக்கிறீங்க குரு நட்சத்திரம் சுக்கர நட்சத்திரம் நான் ஏன் சொல்ல வரேன்னா நான் டிவி தேசலில் உட்காந்து உட்காந்துருப்பேன் எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு ஓலை வீட்டில் உட்காந்துருக்கும் ஒரு ஆள் பார்த்துட்டு இருப்பாங்க நான் இங்கேருந்து சொல்லுவேன் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த ராசிக்காரங்க இந்த தான் கேள்வி கேட்பான்னு அடித்து ஆடித்தரமாக சொல்லுவேன் எதை வச்சு நம்ம நவகிரகத்தை நம்புகிறோம் லவ் பண்ணுறோம் அந்த பிரபஞ்சத்தை நம்புறோம் லவ் பண்றோம் அதை வச்சு சொல்றான் அது கண்டிப்பா அவன் தான் முத கேள்வி கேட்பான் இந்த மாதிரி நம்ம துணிஞ்சு பேசணுங்க கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது தப்பா ரைட்டா அடிச்சு பேசு நேற்று இன்று நாளை தெரியுமாயா நேற்று இன்று ஐயா உங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் நேற்று இன்று நாளை இது தெரியுமா இது தெரிஞ்சுதான் நீங்க ஒரு பெரிய ஜோசியர் பெரிய ஜோசியர் இன்னையா அந்தாலு போன உன்ன எதுக்கியா வந்திருக்கா ஏன் வந்திருக்கா அடிச்சு ஆணித்தரமா சொல்றான் யா என்ன வச்சிருக்க மைய வச்சிருக்கானா இல்ல எத்தி வச்சிருக்காங்க எல்லாரும் இப்படி சொல்லுவாங்க நேற்று இன்று நாளை தெரியுமா என்னுடைய ஃபார்முலா யாருன்னா ஜி கே ஐயா சந்திரன் அடிதான் பாருங்களேன் சந்திரன் கேது தண்டை வந்திருக்காரு கேதுன்னா யாருங்க நம்ம தாங்க ஆமாவா இல்லையா நம்ம தானே கேது நம்ம தான் ஆன்மீகம் உண்மைதானே அப்போ கேவை தடிதான் அவங்க தான் உட்கார்ந்துருக்கோம் நம்ம இங்கே அப்போது இது உண்மை அப்போ சந்திரன் யாராக தேடி போகிறாரு யாரா தேடி போகிறாரு கேப் இருக்கு எவ்வளவோ கேப் இருக்கு அப்போ நம்மளும் சில கேப்பில் விழுக போகிறோம் நாளைக்கு போய் தெரியாது அப்போ சந்திரனை இன்னைக்குள்ளே கோச்சார சந்திரனை வரக்கூடிய ஜாதகத்தில் வைத்து நீங்கள் பலன்னு சொல்லி பாருங்க நீங்கள் ஜெயிச்சிருவிய முதல்ல ஜெயிக்கணும்னா காரகத்துவம் வேணும் காரகத்துவம் ரொம்ப வேணும் ஒரு ஒரு கிரகத்துக்கு அப்படி மனப்படம் ஈஸியா சொல்லலாம் இதுதான் சொல்றது நான் சொல்லுவேன் நான் என்ன சொல்லுவேன் எங்கிட்ட வரவங்க கேள்வி கேட்க கூடாது எதுக்கு வந்திருக்கீங்க ஏன் வந்திருக்கீங்க என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும் அப்படிமே ஏன்னா சந்திரனடிதான் இதுக்கு ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்வம் காதல் அதாவது ஞாபக சக்தி இருக்கணும் இல்லாமல் இதை பண்ண முடியாது சரி ஒரு ஒரு சிட் டிப்ஸு இது எந்த புக்களும் இல்லை நான் எந்த புக்களையும் படிக்கல மிதுன லக்கணம் சந்திரன் சிம்மத்தில் கேது செவ்வாய் சுக்கிரன் துளால சாரி செவ்வாய் துளால செவ்வாய் விருச்சகத்தில் சனி சாரத்தில் சுக்கரன் நிசபத்தில் எனக்கு ஒரு ஃபோன் வருது சுவாமிஜி நீங்க பார்த்த நபர் இறந்து போயிட்டார் ஸ்பார்ட் அவுட் ஒரு வாரம் ஆச்சு அன்னைக்கு நைட் நான் தூங்கலங்க ஒரு வாரம் நான் ஜாதகம் பார்த்து அனுப்பினேன் நான் தூங்கல அந்த அம்மா நான் கேட்குது இதெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னு கேள்வி கேட்குது நான் எப்பவுமே மூன்றரை கேள்வி வச்சிருவேன் நாலு டஞ்சு நோட்டு வாங்கி அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிடுவேன் நான் ஜாதகம் பார்த்து தான் வந்துட்டு இருக்கேன் இப்போ நீ இருக்கு நான் என்ன எழுதி கொடுத்துருந்தேன் தெரியுமா செவ்வாதிசா நடக்குது ஆருக்கும் பந்து கூடியவன் சனிச்சாரா வாங்கியிருக்காரு தம்பி வாகனத்தில் போக்குவரத்துல கவனமாக போக தம்பி செல்ஃப் டிரைவிங் பண்ணாத தம்பி எச்சரிக்கை தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் தான் எழுதி கொடுக்குற பழக்கம் இருக்கே இது அவங்கலாம் படிக்கலை கேள்வி கேட்குறாங்க எடு நோட்ட எடு ஆமா சாமி அவ்வளோதாங்க ஒரு ஒரு இன்னொரு உண்மையான ஒரு ஆய்வு கண்டுபிடிச்சேன் அனுபவம் தாங்க ஆய்வு அனுபவம் ஆய்வு இருந்தாலும் ஏற்கனவே எழுதி வச்சிருக்காங்க ஒருத்தர் எழுதி வச்சிட்டார் ஒரு பெரியவங்க அங்க எழுதி வச்சிட்டார் சனிக்கிழமா பாக்குறாரு போன சனிக்கிழமை இறந்துடுறாரு நல்ல குடும்பம் ஒரு நண்பர் மூலியமா வர்றாங்க எக்கச்சக்க மனக்கோட்டை கட்டிட்டு வராங்க இறந்து போயிட்டாரு அப்போ நம்ம வந்து இறப்பான்னு சொல்ல முடியாது சொல்ல முடியுமா ஒரு சூட்சுமம் சொல்லியாச்சு மாமாவும் மருமவனும் கார் எடுத்து போகிறாங்க இவர் தான் டிரைவிங் பெங்களூர்லேருந்து எங்கே போகிறாங்க திருவண்ணாமலைக்கு போகிறாங்க திருவண்ணாமலைக்கு நல்ல கேட்டுக்கங்க மிதல் லக்கணமாக நல்ல நோட் பாயிண்ட் நோட் பண்ணுங்க கண்டிப்பாக உண்மை இந்த ஒவ்வொரு கோயிலுக்கு போன விற்கிறதுக்கு இல்லையா அதுக்கு சின்ன உதாரணம் திருப்பதி போனால் வேளாங்கண்ணிக்கு போனால் திருச்செந்தூர் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது புதுமே சுத்து போய் சொல்கிறாங்க இல்லையா ஒரு சின்ன ஒரு ஆய்வு கொடுக்குறேன் மிதல் லக்கணமாக இருந்து ஆறு குடி திசையவோ எட்டு குடி திசையோ நடந்தால் நெருப்பு சுமன கோயிலுக்கு போகக்கூடாது திருவண்ணாமலை நெருப்பா என்னதுங்க ஐயா நெருப்புதானே உண்மைதானே இது ஒரு வேற்றுக்கருத்து கிடையாது சனிக்கிழமை ஆறு கோடியை செவ்வா சனி சாரை வாங்கியிருக்காரு செவ்வாய் சனி பற்றி ஓடுது நான் எச்சரிக்கிறேன் என்ன எச்சரிக்கிறேன்னா தான் சொன்னேன் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க அதுக்கு பதில் கொடுத்துட்டேன் அப்போ தனுசு யாருங்க நெருப்பு வீடுங்க மிதனத்துக்கு யாருங்க அது தானங்க அந்த செவ்வாய் பண்ணில் சுக்கரன் இருக்காருங்க போகும்போது தூங்கிடுறாருங்க ரிசபத்தில் சுக்கரன் அவருக்கு போகும்போது தூங்கிடுறாரு அவுட் மாமன்னார் சீஸில் இருக்கார் அப்போது மிதன் லக்கணமாக இருந்து செவ்வாய் திசையோ சனி திசையோ செவ்வா புத்தியோ சனி புத்தியோ நடந்து அஷ்டமச்சனி கண்டச்சனி ஜென் ஏழி ஜென்மச்சனி நடக்கும்போது நீங்க திருநாய்க்கு போக சொல்லாதீர்கள் இது ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி இப்போ அந்த பாத்துல இருந்து இப்போ நான் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் சரி அப்ப இதுக்கெல்லாம் என்ன கனம் இது கூடி சீக்கிரத்தில் புக்கு வெளியே வருது இருந்தாலும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் ரைட் அடுத்து இப்போ தம்பி பேசலாம் இல்லையா ரைட் இப்போது நம்ம திருமணத்தை பத்தி ரொம்ப முக்கியங்க நான் திருமதா பிஹெச் செக் பண்ணியிருக்கேன் நானும் என்னுடைய துணைவி யாரும் விஜயகுமாரு தெரியும் ஈஸ்டுல்லாம் படித்தோம் ஒரு சின்ன ஒரு ஒரு குழு கொடுக்குறேன் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழிலே சூரியன் இருந்தாலோ ஏழுக்குடியவன் சூரியன் சாரம் பெற்றாலோ ஏழுக்குடியவன் சூரியன் சேர்ந்தாலோ நீ என்னதான் பத்து வீத பொருத்தம் பார்த்தாலும் என்னதான் பிரசனம் போட்டு பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு புரட்டி போற்றும் ஏண்டா கல்யாணம் பண்ணும் சாமி நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன் பண்ணலாமா சாமி அப்போ ஏன் அந்த சூரியன் எடுக்கிறோம் தம்பி சொன்னாரு ஏன் சூரியன்னா மேசத்துக்கு ஏழாம் இடம் சுக்கரன் சுக்கரன் விடுதான அங்க யார் நீச்சம் வராங்க அப்ப அந்த சூரியன் நீச்சமானல இதை வந்து எப்படின்னா திருமணத்துக்கும் எடுத்துக்காங்க பார்ட்னர்ஷிப்புக்கு எடுத்துக்காங்க பார்ட்னர்ஷிப்புக்கும் ஏழாம் தான் திருமணத்துக்கும் ஏழாம் மடம்தான் நட்புக்கும் ஏழாம் இடம்தான் இந்த மூணு பேர்களுக்கும் ஏழிலே சூரியன் இருந்தாலும் சரி ஏழுக்குடியன் சூரியன் சாரம் பெற்றாலும் சரி ஏழுக்குடியவருடைய சூரியன் சம்பந்தம் சரி தம்பி கூட நட்பு கேடு விளையும் பார்ட்னர்ஷிப்பு ஏமாற்றிடுவான் பொண்டாட்டி நீ லவ் பண்ணுவான் ஏன் லவ் பண்ணுற அது தெரியுமா உங்களுக்கு சூரியன் என்ன பிரகாசம் ஒரு கற்பனை கிரகம் ஏரியில் யாருக்கு சூரியன் இருக்கோ நட்பு பார்ட்னர் மனைவி இந்த மூணையும் லைக் பண்ணுவான் அதுல சில விதிமுறைகள் இருக்கு இந்த மாதிரி திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது இதையும் பாருங்க அடுத்து இன்னொன்று இல்லை நம்ம பேரில் இருக்க இப்போ ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உபய லக்கணத்தில் யார் பிறந்தாலும் யாராக இருக்கீங்க உபய ஆ பத்து பேர் இருந்தாங்க வந்து தவிக்க வந்துடுவீங்க நீ என்னதான் உங்கள் ஒய்ப்புக்கு என்னதான் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் பட்டு புடவை புரட்டா அல்வா பூ வாய் கொடுத்தாலும் சரி எதிர்பார்ப்பு கிடைக்கவே கிடைக்காது நீ செக் பண்ணி பார்த்துக்கலாம் நான் ஒண்ணு ரெண்டும் பார்க்கல செக்க செக்கமா பாத்துட்டேன் நூத்துக்கு அப்படி சொல்லாதீங்க நீங்க இருக்கிற என்கிட்ட வாதம் பண்ணிருக்கீங்க இது குரு குரு பத்தி பத்தி வாதம் பண்ணீங்க இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியும் ஏன்னா என்னுடைய ஜோதிட வயது நாற்பது வயது அனுபவிச்சு படிச்சிருக்கேன் கொஞ்சம் இல்ல எங்க வீட்டை பார்த்தா எங்க வீட்டு பெரிய நூலகமே இருக்கா ஐயா ரெண்டு நூலகம் வச்சிருக்கேன் இந்த நூலகம் யாருக்கு தெரியுமா நம்ம அரக்கடைக்கு தான் போக போகுது அதாவது நூத்துல ஒரு ஆள் இருக்கலாம் ஐயா நீங்க இருக்கலாமே நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே நான் சொல்லவே இல்லை நான் கேட்கறது நமக்கு இல்லை நமக்கு நம்ம தான் பாக்குறோம் நம்ம ஜோசியம் எதுக்கு நம்ம பார்க்கணும் உங்க கஸ்டமருக்கு சொல்லுங்க ஐயா இப்போ பொருத்தம் பாக்குறீ பொண்ணு மிதில் லக்கணம் அங்கேயே செவ்வாய் உட்கார்ந்துருக்கு பைய ஜாதகம் கும்பலக்கணம் பொருத்தம் கேட்கறாங்க பொருத்தம் நல்லா இருக்கு எல்லாம் சூப்பராக இருக்கு ஆனா மணி விட்ட பார்த்து போகணும் பார்த்து நடந்துக்கணும் லக்கல்ல செவ்வா இருந்தால் என்ன செய்யும் தாயி செவ்வா லக்கல்ல இருந்தா என்ன செய்யும் இருக்குல்ல மூஞ்சி நெருப்ப கொதிக்கும் பல்ல கடிக்கும் இந்த மாதிரி பல்ல கடிக்குமியா நம்ம ஜெயிச்சிடலாமே அவன் சொல்லுவான் சாமி அன்னிக்கே சொல்லிட்டாரு சாமி அன்னிக்கே சொல்லிட்டாரு பல்ல கடிக்குங்காரு மறைக்குங்காரு மூக்குல கொத்துங்காரு சொல்லிட்டாரு இந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் நீங்க சொல்லுங்க நம்ம ஐயா நம்ம சம்பாதிக்கணும் இன்னொன்னு இங்க ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாற்பது பேர் உட்கார்ந்துருக்கிய நாற்பது ஒரு கதை இருக்கு சும்மா அந்த கலைக்கு யாரு வல்ல விளையாட்டுக்கு வல்ல பொழுதுபோக்குக்கு வல்ல உங்க குடும்பத்தில் நடந்த சம்பவம் தான் ஒரு காரணம் எனக்கு அதே மாதிரிதான் பணக்காரங்க பதிமூணு எல்லாம் போச்சு யாரும் மதிக்கல எவனும் மதிக்கல சொந்த பந்தம் மதிக்கல அப்போ எனக்கும் ஜோசுக்கு சண்டை வந்துச்சு நான் தீக்கரை கொஞ்சம் அதிகமாக உள்ளவன் ஆவும் பாரியா நான் ஜோசியம் பாக்குறேன் எங்கிட்ட வேலைக்கு வருவா அப்படி இல்லை அதே மாதிரி நான் படித்தேன் பட்டம் வாங்கினேன் என்கிட்ட ஆறு மாசம் பெருமைக்கு நான் சொல்லலை நம்மக்கிட்ட எல்லாருக்குமே ஒரு சம்பவம் இல்லாமல் யாரும் வர முடியாது வரவும் விடாதுங்க அப்புறம் என்ன செய்யணும் அடிப்பட்டுட்டோம் மற்றவங்க அடிப்படக்கூடாது அதுக்கு நம்ம ஊக்குவித்தல் கொடுக்கணும் அடுத்து பரிகாரம் உண்மை அதுக்காக ஐயாயிரம் பார்த்தாலும் வாங்கக்கூடாது அது போய் உங்க வர்ற கஸ்டமர் கிட்ட தாயி உனக்கு என்ன திசை ஓடுது போ சந்திர திசை என்ன ராசி தாயி விருச்சக ராசி என்ன லக்கணம் தாயி கடக லக்கணம் லக்கணாதி நீச்சம் உட்காரு தாய் பார்த்தீங்களா இந்த கதைக்கு வந்துட்டாங்க இன்னொன்னு இந்த அம்மா கிட்ட ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருவோம் சந்திரன் உங்க ஜாதகத்துல உங்க லக்கணத்துக்கு யார் வீட்டில் உட்கார்ந்து இருக்காரோ அதுதாங்க உங்க நினைப்பு பொழப்பு ஆமாவா இல்லையா இது யாரும் கைதட்ட முடியாது ஐயா சாப்பாடுங்க ஐயா சாப்பிடணும் ஐயா கொஞ்சம் கைதட்டுங்க ஐயா பாரு தம்பி கஷ்டப்பட்டு உருவாக்கி இருக்காரு ஐயா கஷ்டம் ஐயா இது உருவாக்குறது ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி இங்க ஐயா நூத்துக்கு உண்மை இல்ல உண்மை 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 இப்போ நீங்க ஜோசியரா வந்துட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்த கையில் எடுங்க நீங்க பெரியால வருவீங்க அதுக்கு டிப்ஸ் நான் கொடுக்குறேன் என்கிட்ட ரொம்ப இருக்கு

அந்த மாதிரி உங்க லக்கணம் எந்த லக்கணமா இருந்தாலும் சரி சந்திரன் எந்த வீட்டில் உட்காந்துருக்காரு உங்களுக்கு புரியலையா ஐடியா கொடுக்குற நல்லா கொடுக்குறேன் அதுக்கு நீங்க போன்ல வர முடியாது போன்ல பேச வாங்க நேராக வாங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்காங்க காசு வாங்க மாட்டேன் ஆனால் நீங்கள் நாலு மணிக்கு வரணும் நோட்டு கொடுக்கணும் ஏன்னா உங்களை பிரச்சனை பேசப்போடல காசு வாங்க இல்ல தானே போறேன் அப்போ ஒரு ஆள் அது இல்லாம ஆயு பண்ணி சொல்லிட்டு நீ தான் இருப்பணும் சொல்லி கொடுத்துற இது அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணல அப்படி நீங்க சொல்ல அப்படி எனக்கு நீங்க இந்த அறக்கட்டளைக்கு கொஞ்சமாவது காசு தரமாட்டீங்களா தருவீங்க இல்லையா எல்லாரும் வாங்க நான் பெரியாலும் சொல்லல நான் ஐயா மாதிரி கேபி படிக்கல கேஇ படிக்கல நவாமசம் படிக்கல பிரசன்னம் படிச்சிருக்கேன் பாரம்பரிய ஜாதகத்தை படிச்சு ரொம்ப படிச்சிருக்கேன் இது வரைக்கும் அம்சத்தோட்டு பலன் சொல்லவே இல்லைங்க எப்போ இந்த பேச்சுக்கு பண்ணும் போது அம்சத்தை எடுக்கவே இல்லை அம்சம் அம்சம் இங்கிருந்தீங்கன்னா அம்சம் கண்ணில் முன்னாடியே காமிக்கும் அப்போ ஒரு கடத்தை வச்சு தெளிவாக சொல்லலாம் அந்த மாதிரி மறுபடியும் சொல்றேன் பரிகாரம் உங்க ஜாதகத்துல என்ன திசை ஓடுதோ அந்த திசாநாதன் யார் வீட்டில் இருக்காங்களோ இவங்களுக்கு செவ்வாய் வீட்டுல உட்காந்துருக்கு தேய்பரை செவ்வாய் கிழமை யாரு தெரியுமா திருவையார் திங்களூர் திருப்பதி திருப்பதி வேண்டாம் திங்களூர் பெஸ்ட் ரெண்டு முறை போங்க ரெண்டு முறை போனீங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய கஸ்டமர் கிட்ட அவங்க என்ன திசா புத்தி ஓடுதோ அந்த திசா யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டை கணக்கு பண்ணி கோயிலுக்கு போக சொல்லுங்க தேய்வில் போக சொல்லுங்க உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் ஓம் சக்தி வாழுக ஜோதிடம் வளர்க ஜோதிட கலை ஐயாவர்களுக்கு நன்றி ஐயாவர்கள் சொன்னார் நாங்களும் வந்து இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னாரு அப்படி இல்லை எல்லாம் ஒன்றா ஏற்கனவே இணைஞ்சு தான் ஓடிக்கிட்டு இருந்தது சில பல காரணங்களால கொஞ்சம் பிரிவு ஏற்பட்டிருக்கு அவ்வளோதானே உள்ளிய எப்பயுமே நாங்கள் இந்த திருச்சியை பொறுத்த மட்டும் இல்லை ஜோதிட சங்கம் ஜோதிட குழு அப்படிங்கிறதுக்கு காரணம் இரண்டு கண் ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண் ரொம்ப முக்கியம் ஒரு கண் இல்லைனாலும் இன்னொரு கண்ணோட வச்சு நம்மளால் பயணிக்க முடியாது அப்போ சாமிஜி ஐயா ஒரு கண் ஜானகி ஐயா இன்னொரு கண் இந்த ரெண்டு பேரும் தான் இந்த திருச்சிக்குள்ளார சங்கத்தை உருவாக்கி எங்களெல்லாம் ஒன்று இணைச்சவங்க அதனால் ஐயாவோட இணைஞ்சு தான் நாங்கள் பயணம் பண்ணணுமே இல்லையே ஐயா வந்து எப்பயுமே எங்களில் ஒருத்தராக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதில் இடையில் வந்த நண்பர்கள் மோகனம்மாவுக்குலாம் தெரியும் ஏன்னா மரகதம்மா அப்புறம் தான் வந்தாங்க மோகனம்மாலாம் நாங்கள் ஒரு பதினாறு பேர் முத முத ஐயா வீட்டில் தான் நாங்கள் மீட்டிங் போட்டோம் சரிதானங்க ஐயா ஐயா வீட்டில் தான் மீட்டிங் போட்டோம் பதினாறு பேர் அப்போ நாங்கள் கேட்டோம் எந்த சூழ்நிலை வந்தாலும் எங்கள் பதினாறு பேரை நீங்கள் விட்டுற மாட்டேங்கல ஐயாவுக்கே தெரியாமல் ஐயா கூட இருந்த நண்பர்கள் நபர்கள் செய்ததோட சூழ்ச்சி ஐயாவை அந்த இடத்துல தலை குனிகிற மாதிரி வச்சிருச்சு ஆனாலும் நாங்கள் ஐயாவை எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்தது கிடையாது ஒரு சில ஐயா சொல்லும்போது கொஞ்சம் அந்த மித்தவங்களுக்கு எப்படி இருந்ததோ தெரியல நான் அதை அந்த ஒரு அவருடைய உணர்வை அந்த ஒரு ஃபீலிங்கை நான் வந்து உணர்ந்தேன் பிரிச்சுட்டாங்க உடைச்சிட்டாங்க ஏன்னா அது சங்கம் கொண்டுட்டு போகணுங்கிறதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக இருந்தார் அதுலலாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இடையில இருந்தவங்க கொஞ்சம் விளையாண்டதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு ஆனாலும் எங்களோட ரிசல்ட் நன்மையா நடந்திருக்கு அதான் உண்மை அதான் உண்மை அதை தான் சொல்ல வரேன் அப்ப வந்தாலும் வெளியில வந்தாலும் மீண்டும் உங்களோட இணைஞ்சு தான் நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் வரும் காலங்கள்லேயும் நீங்கள் எங்களுடைய இருந்து எங்களை கைட் பண்ணணுங்கிறத நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறோம்